அச்சுறுத்தும் பயங்கரமான கதை. இந்த கதையோட பேரு நிழல்களின் மாளிகை. சஞ்சயும் அவனோட ஒய்ஃப் மனைவியான பிரியாவும் அவங்களோட குழந்தை மகள் மீரா, இவங்க மூணு பேரும் நகரத்துல இருந்து ரொம்பவுமே பாடுபட்டதுனால கிராமத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த கிராமத்துல ஒரு பழைய மாளிகை வீடு விற்பனைக்கு வருது. அதை சுத்தி தோட்டம் இருக்கு. இந்த வீடை பத்தி எதுவும் தெரியாத அவங்க அந்த வீடை வாங்கிடுறாங்க. அங்க மாளிகைக்கு சென்ற முத நாளே மீரா மாளிகையின் ஒரு மூலையில ஏதோ கவனிக்கிறா. அங்க ஒரு பழைய மர பொம்மை இருந்துச்சு. அது ஒரு சிறிய பெண் பொம்மை. அந்த பொம்மை மீராவை பார்த்து சிரிப்பது போல இருந்துச்சு. அந்த பொம்மையை எடுத்து அவ அவ அறையில வச்சுக்கிட்டா. இரவுல மீரா தூங்கி கொண்டு இருக்கும் போது அந்த பொம்மை தானாக அசைஞ்சிச்சு. அந்த கண்களெல்லாம் சிவப்பா மின்னுச்சு. அந்த பொம்மை மெதுவாக மீராவின் தலையை தொட்டுச்சு. மீரா ஒரு பயங்கரமான கனவு கண்டா. கனவுல ஒரு சிறிய பெண்ணு அந்த மாளிகையில் ஓடி விளையாடுவது போல இருந்துச்சு. அந்த பெண் மாளிகையில ஒரு ரகசிய அறைக்குள் நுழைந்தா. மீரா திடுக்கிட்டு எழுந்தா. அவளோட தலையில் ஒரு விதமான வலி இருந்துச்சு. அவள் அந்த பொம்மையை பார்த்தபோது அது அவளை பார்த்து சிரிப்பது போல அவளுக்கு இருந்துச்சு. அடுத்த நாள் வந்து மீரா தனது அம்மா கிட்டயும் அப்பா கிட்டயும், அப்பா, இந்த வீட்டுக்குள்ள ஒரு பொண்ணு விளையாடுறா, அவ ஒரு ரகசிய அறைக்குள்ள போனா என்ன சொன்னா. சஞ்சய் அதை ஒரு குழந்தையின் கற்பனை நினைச்சிட்டு அதை கவனிக்கவும் இல்லை. ஆனா பிரியாவோ ரொம்ப பயத்தோட அதை கேட்டுட்டு இருந்தா. பிரியா மாளிகையின் ஒவ்வொரு அறையாக சோதிச்சா. ஒரு அறையில ஒரு பெரிய புத்தகம் இருந்துச்சு. அந்த மாளிகையின் வரலாறு பற்றிய புத்தகம் அந்த பக்கத்துல புத்தகத்துல ஒரு பல வருடங்களுக்கு முன் இந்த மாளிகை ஒரு பணக்கார குடும்பத்தை சார்ந்ததுன்னு போட்டிருந்துச்சு. அந்த குடும்பத்துல ஒரு இளைய மகள் இருந்தாளாம். ஒரு விசித்திரமான நோயால் பாதிக்கப்பட்டு அந்த பொண்ணு ஒரு ரகசிய அறைக்குள்ள அடைக்கப்பட்டா. அவளுக்கு நோய் முற்றியதுனால அந்த அறையிலேயே இருந்துட்டா. அதன் பிறகுதான் அந்த குடும்பத்தினர் மாளிகையை விட்டு வெளியே போயிருக்காங்க. பிரியா அந்த ரகசிய அறையை தேட ஆரம்பிச்சா. பல மணி நேர தேடலுக்கு பிறகு ஒரு சுவரில் ஒரு சிறிய கதவு இருப்பதை கண்டா. அந்த கதவு ஒரு பெரிய மரத்தினால் மறைக்கப்பட்டிருந்தது. சஞ்சய் பிரியாவுக்கு உதவ வந்தான். இருவரும் சேர்ந்து அந்த மரத்தை நகர்த்தினர். கதவை திறந்த போது உள்ளே ஒரு சிறிய அறை இருந்துச்சு. அந்த அறை மிகவும் இருளாகவும் தூசி படிஞ்சு இருந்துச்சு. அறைக்குள்ள ஒரு சி ஒரு சிறுசா ஒரு கட்டில் இருந்தது. அந்த கட்டில் பக்கத்துல ஒரு பெரிய பொம்மை இருந்துச்சு. அது மீராவிடம் வந்து இருந்த அதே பொம்மை தான். அந்த பொம்மை மிகவும் பழமையானது. சஞ்சய் அந்த பொம்மையின் அருகில சென்றான். அதை தொட்ட போது ஒரு விதமான பயங்கரமான உணர்வு ஏற்பட்டது. அந்த பொம்மை ஒரு பெரிய குழந்தையின் சிரிப்பை போல் இருந்தது. சஞ்சய் அந்த அறையில் வேறு என்ன இருக்கிறது என்று தேடிக்கொண்டு இருக்கும்போது ஒரு சுவர்ல ஒரு பெரிய ஓவியம் இருந்துச்சு. அது அந்த குடும்பத்தின் ஓவியம். அதில் ஒரு சிறிய மகள் இருந்தாள். தனது கையில் அதே பொம்மையை தான் வச்சுக்கிட்டு இருந்தா. அப்போது அந்த பொம்மை தானாக மீராவை நோக்கி சென்ற போது மீரா பயத்துல அலறினா. பொம்மை மீராவின் கையை பிடித்தது. அப்போது மீராவின் உடல் நடுங்க தொடங்கியது. சஞ்சய் வேகமாக சென்று அந்த பொம்மையை மீராவிடமிருந்து அகற்றினான். ஆனால் அந்த பொம்மை மீராவின் கையை விட்டு பிரிய மறுத்துடுச்சு. திடீர்னு அந்த மாளிகையின் விளக்குகள் அணைந்தன. மாளிகைக்குள்ள ஒரு பயங்கரமான அமைதி நிலவியது. அந்த அமைதி ஒருவித பயத்தை ஏற்பட்டுச்சு. மீரா பயத்துல அலறினா. அப்பா, அந்த பொம்மை என்ன சாப்பிட போகுதுன்னு நினைக்கிறேன்ப்பா அப்படின்னு சொன்னான். சஞ்சயோ அந்த பொம்மையை உடைக்க ரொம்பவும் முயற்சி பண்ணான். ஆனால் அந்த பொம்மை மிகவும் கடினமா இருந்துச்சு. அதை முடைக்க அவனால முடியல. பிரியா பயத்துல அந்த புத்தகத்துல இருக்கிற ஒரு மந்திரத்தை கண்டா. அந்த மந்திரம் பேய் பொம்மைகளை அழிக்க உதவும் மந்திரம்னு அவனுக்கு தெரிஞ்சிச்சு. சஞ்சய் மந்திரத்தை உச்சரிச்சான். அவன் மந்திரத்தை சொல்லும் போது அந்த பொம்மை தானாகவே தீப்பிடிச்சு எரிஞ்சிருச்சு. பொம்மை எரிஞ்சதும் மாளிகையின் விளக்குகள் மீண்டும் இருந்தன. அந்த ரகசிய அறை தானாக மூடிச்சு. அவர்கள் மூவரும் அந்த மாளிகையிலிருந்து வெளியேறினாங்க. ஆனா அவர்கள் வெளியேறும்போது அந்த மாளிகை தானாக ஒரு நிழலாக மாறியது. அந்த நிழல் அவர்களை தொடர்ந்தது. சஞ்சய், ரியா, மீரா ஆகியோர் நகரத்துக்கு திரும்பினர். ஆனால் ஒவ்வொரு நாளும் இரவு வரும்போது அவர்கள் வீட்டின் சுவரில் அந்த மாளிகையின் நிழல் தெரிவது போல இருக்கும். அந்த நிழல் அவர்களை பார்த்து சிரித்தது. ஒரு நாள் அவர்கள் ஒரு கனவு கண்டனர். கனவில் அந்த பொம்மை மீண்டும் வந்தது. அது நான் ஒருபோதும் சாகவில்லை, நான் உங்களை விட ஒருபோதும் விடவில்லை என்று சொன்னது. இந்த மாதிரியான கனவு ஒரே நேரத்துல மூணு பேருக்கும் வந்துச்சு. சஞ்சய், பிரியா, மீரா மீரா இவங்க மூணு பேரும் அந்த மாளிகையில சாபம் பெற்றவங்களா ஆயிட்டாங்க. அவங்களுக்கு வாழ்க்கையில நிம்மதியே இல்லை. அந்த மாளிகையில இருக்கிற ஆவி நிழல் வடிவத்துல சுத்திட்டே இருந்துச்சு. இந்த கதை இப்படியே போய்கிட்டே இருந்துச்சு.